கணேசன் செஞ்ச சதி மட்டும் மீனாக்கு தெரிஞ்சா மீனா அவரை உயிரோட விடுவாங்களா என்ன? கூட பிறந்த தங்கச்சிக்கே இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்காருன்னு கொலை பண்ண மாட்டாங்க? இப்போ கணேசனோட பிளான் என்னன்னா, ஜெயாவை வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு. ஜனாமா கம்பெனியில் ஜெயா சேர்ந்ததை மீனா கிட்ட போட்டு கொடுத்துட்டு, உன் மாமியாருக்கு உன் மேலே அக்கறையே இல்லை, உன் புருஷன் மேலே அக்கறை இல்லை, அவங்க மக மேலே தான் அக்கறை அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுட்டு இருக்காரு. ஜனாமாவும் தமிழும் ஆஃபீஸ்லேருந்து உள்ளே வராங்க. வந்த உடனே மீனா கத்துறாங்க, அவ முகத்துலேயே முழிக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ உங்கள் பையனை விட உங்கள் பொண்ணு மேலே தான் உங்களுக்கு அக்கறை ஜாஸ்தி ஆயிடுச்சா? இருபது வருஷமா அவர் கோமால கிடக்குறாரு, தினம் எனக்கு தூக்கம் கூட கிடையாது, அவர் உயிரோட இருக்காரா இல்லையா நான் தினமும் அவரை செக் பண்ணிகிட்டே இருக்கேன், என் வாழ்க்கையை இந்த இருபது வருஷமா தொலைச்சிட்டு இருக்கேன், நீங்கள் உங்கள் பையனை கொலை பண்ணணும்னு நினச்சவனோட ஒய்ஃப்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு வேலை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு டென்ஷனாக கத்துறாங்க. ஜனாமாக்கு ஒரே ஷாக்கு, மீனா இப்படிலாம் பேசுகிற ஆளே கிடையாதே அப்படின்னு. நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் என்கிட்ட பதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நீயே சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, ஜனாமா அவங்கள வேலைக்கு எடுக்கலை, நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாக்கு டென்ஷன் ஆகுது. கணேசன் வேறு ஏற்றி விடுறாரு, இந்த வீட்டில் அத்தைக்கு மேலே இவ தான் பெரிய ஆளா அப்படின்னு. நான் அப்போவே சொன்னேன் இவ குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டான்னு, நீ தான் அவள் என் பையன் கூட வாழணும் அப்படி இப்படின்னு டயலாக் அடிச்ச, இப்போ பாரு என்ன பண்ணி வச்சிருக்கான்னு அப்படின்றாரு. உண்மையிலேயே மாமா தான் அவங்க அம்மாவை வேலைக்கு சேர்க்க சொன்னார் அப்படிங்கிறத தமிழால் மீனா கிட்ட சொல்ல முடியல. அப்புறமா மாமாவை போய் பார்க்குறாங்க. அவர்கிட்ட பேச பேச அப்புறம் அவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறாரு. தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாமா அவங்கக்கிட்ட பேச பேச தொலைஞ்சு போன நம்பிக்கையெல்லாம் திரும்ப கிடைக்குது மாமா அப்படிங்கிறாங்க. அவர் சொல்கிறார், நானும் இருபது வருஷமாக கோமாவில் இருந்தேன், இப்போ தானே ஆரோக்கியமாக இருக்கேன், எல்லாத்தையும் சரி பண்ணலாம். அம்மு வேறு இப்போ தான் கிடச்சிருக்கா, நானும் அம்மாவும் அம்மாவோடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ண முடியாது, நெக்ஸ்ட் வீக் அம்மாவோட பர்த்டே வருது, நீ செலிப்ரேட் பண்ணு, அம்மா மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம், அம்மா புரிஞ்சுப்பாங்க, அடமெண்ட்டாக இருக்க மாட்டாங்க ஒரு சில விஷயத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் தமிழ் யோசிச்சுட்டே இருக்காங்க எப்படி எல்லாத்தையும் சரி பண்ணுறதுன்னு. இப்போ முத்து வர்றாங்க, ஏன் தமிழ் இவ்வளோ சோகமாக இருக்குங்கிறாங்க. எப்படி வந்து சமாளிக்கிறதுனே தெரியலை, அத்தை இவ்வளோ கோவமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாங்க, உன் நிலமையும் உங்கள் அம்மாவோட நிலைமையும் ஒன்று தான், அவங்களுக்கு அவங்க அம்மாவை சரி பண்ணணும், உனக்கு உங்கள் மாமியாரை சரி பண்ணணும், ட்ரை பண்ண எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சரி பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் மீனா கோவம் இன்னும் போன மாதிரி தெரியலை. பொறுத்திருந்து பார்ப்போம் ஜனாமாவும் மீனாவும் எல்லா விஷயத்தையும் கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னு. சீரியல் அப்டேட்ஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.